அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபில் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பாடம் 27 பார்க்க இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, 27வது பாடம் எது சம்பந்தப்பட்டது என்றால், தக்பீரத்துல் இஹ்ராம், கிராஅத்துல் ஃபாத்திஹா, அர்-ருக்கூஉ மக்ரூனன் பித்துமஅனீனா, இதை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, ரியாதுல் பதியா என்பது இரண்டு தொகுப்புகளை உள்ளடக்கிய ஒரு கிதாபு. உசூலுத்தீன், அதை நாம் நிறைவு செய்து விட்டோம். இரண்டாவது தொகுப்பு என்ன அப்படின்னா, பஅது ஃபுரூஇ ஷரீஆ, ஷரியத்தினுடைய சில கிளை சட்டங்கள். அதில் நாம் கிதாபு ஸலா படித்து வருகிறோம். கிதாபு தஹாராவை நிறைவு செய்து கிதாபு ஸலா, கிதாபு ஸலாவில் பாபு அர்கானி ஸலா, அதை பற்றி தான் நாம் படித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அர்கானு ஸலா தொழுகையின் முக்கியமான அங்கங்கள், முக்கிய பகுதிகளை பற்றி இந்த பாடம் நமக்கு விளக்கி தருகிறது. இன்று நாம் படிக்க இருப்பது தொழுகையின் முக்கியமான ருக்குன்களில் மூன்றாவது ருக்குனையும் நான்காவது ருக்குனையும் ஐந்தாவது ருக்குனையும் தான் இன்ஷா அல்லாஹ் நாம் படிக்க போகிறோம். மூன்றாவது ருக்குன் எது அப்படின்னு சொன்னால் தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லப்படும். தக்பீர் தஹரீமா என்று சொல்லுவார்கள். இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தக்பீர் தஹரீமா, அதனுடைய வார்த்தைகள் என்ன, அதை அரபியில தான் நம்ம என்ன செய்யணும், மொழியணும். அந்நிய பாஷையில் மொழியக்கூடாது. ஒரு கால் அந்த வார்த்தையை சொல்ல முடியலை என்று இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு நிர்பந்தத்துக்கு மட்டும் அவரால் எந்த பாஷையில் சொல்ல முடியுமோ அதை அவர் பயன்படுத்தி கொள்ளலாம். இது நிர்பந்தத்துக்கு. ஆனால் முடிந்த அளவு அவர் என்ன செய்யணும், அரபியை அவர் படிக்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், சல்லு கமா ரஐதுமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுகுவதை நீங்கள் பார்க்கின்றீர்களோ அதை போன்று நீங்கள் தொழுகுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
தொழுகை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த இபாதத்தை செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்கள். அப்ப அல்லாஹினுடைய தூதரின் வழிகாட்டுதல் எப்படியோ அதுபோல தான் நாம் அந்த இபாதத்தை செய்து முடிக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ தக்பீரத்துல் இஹ்ராமை தொடர்ந்து நான்காவது ருக்குன் என்ன அப்படின்னு சொன்னால் கிராஅத்துல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா ஓதுதல். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், லா ஸலாத்த இல்லா பி கிராஅத்தில் ஃபாத்திஹா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாம தொழுகை நிறைவேறாது. அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா என்பது தொழுகையினுடைய முக்கியமான அங்கத்தில் ஒன்றாக இடம்பெறுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சட்டங்களையும் நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எந்த அளவிற்கென்றால் தஜ்வீது முறையை பேண வேண்டும். அதில் உள்ள தஸ்தீதாத்துகள், ஷத்தாக்களை ஒழுங்கா வெளிப்படுத்தி உச்சரிக்க வேண்டும். அதே போல் அதனுடைய எழுத்துக்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவில் உங்களுக்கு மிஅத்தும் வசித்தத்தும் வஹம்சூன ஹர்ஃபன், கிட்டத்தட்ட இல்லை, சரியாக சொல்வதென்றால் சூரத்துல் ஃபாத்திஹாவில் 156 எழுத்துக்கள் அதில் இருக்கிறது. பிகிராஅத்தி மாலிக்கின், மாலிகி என்ற கிராத், மலிகி யௌமித்தீன், மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு ரெண்டு கிராத் இருக்குது. அப்போ மாலிகி யௌமித்தீன் என்பதில் பில் அலிஃபி, அந்த அலிஃபை வச்சு படிக்கும் பொழுது மொத்தம் சூரத்துல் ஃபாத்திஹாவில் 156 எழுத்துக்கள் இடம்பெறுகிறது. அப்போ அந்த எழுத்துக்களை எல்லாம் சரியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? உச்சரிக்க வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். எழுத்துக்களுடைய உச்சரிப்பில் மாற்றங்கள் வந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா கிராத்துல் ஃபாத்திஹா என்பது உங்களுக்கு தொழுகையினுடைய முக்கியமான ஒரு ருக்குனாக ஆகிவிட்டது என்பதனால. ஐந்தாவது ருக்குன் என்ன அப்படின்னு சொன்னால் அர் ருக்கூஉ மக்ரூனன் பித்துமஅனீனா, துமானீனத்துடன் சேர்ந்தவாறு ருக்குஉ செய்யுதல், குனிதல். ருக்குஉ செய்யுதல் என்பது தொழுகையினுடைய ஐந்தாவது ருக்குனாக இருக்கிறது. அமைதியான நிலையில, நிம்மதி பெற்று நிலையில், அதாவது பதட்டம் இல்லாமல், அவசரம் இல்லாமல், அமைதி பெற்ற நிலையிலே அந்த ருக்கு என்ற அமலை செய்யணும். எங்கெல்லாம் துமானீனான்னு வருதோ அங்கெல்லாம் இதுதான் கருத்து. அங்கெல்லாம் இதான் உங்களுக்கு முன்னாடி முந்தின பாடத்திலே முன்னுரையிலேயே அர்கானு ஸலாவின் சுருக்கம் அதிலேயே உங்களுக்கு துமானீனத்தை பற்றி சொல்லப்பட்டுடுச்சு. அப்போ எல்லா இடத்துலையும் துமானீனத்தை அதிகமாக வரும் இந்த பாடத்தில். அப்போ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த விளக்கத்தை வைத்து கொள்ள வேண்டும். ஹைர், இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த மூன்று ருக்குனை தான் இன்றைய பாடத்திலே நாம் படிக்க இருக்கின்றோம். அர்கானு ஸலாவினுடைய சுருக்கத்தை மீண்டும் உங்களுக்கு நாம் இந்த பாடத்தின் மூலமாக நினைவுபடுத்திக் கொள்கிறோம். அந்நியா மொத்த அர்கானு ஸலா சலாசத அஷர், 13 ருக்குன்கள், தொழுகையினுடைய ருக்குன்கள். அதில் நீயத்தை நாம் முடித்து விட்டோம், அல் கியாம் முடித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் தக்பீரத்துல் இஹ்ராம், கிராத்துல் ஃபாத்திஹா, ஐந்தாவது அர் ருக்கு மக்ரூனம் பித்தும் அனீனா, இதை பற்றி நம்ம படிக்க இருக்கின்றோம். நேர சூழ்நிலைகள் இருந்தால் இந்த ஐந்தாவது ருக்குனை நாம் தெரிந்து கொள்வோம், இல்லை என்றால் இந்த இரண்டு ருக்குனை மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். ஆறாவது அல் இஅ்திதாலு மக்ரூனம் பித்தும் அனீனா, ஏழாவது அஸ்ஸுஜூது மர்ரத்தைனி மக்ரூனம் பித்தும் அனீனா, எட்டாவது அல் ஜுலூசு பைனஸ் சஜதத்தைன் மக்ரூனம் பித்தும் அனீனா, ஒன்பதாவது அல் ஜுலூசுல் அஹீர் இறுதி இருப்பு, பத்தாவது கிராஅத்து தஷஹுத் ஃபில் ஜுலூஸில் அஹீர். 11வது அஸ்ஸலாத்து அலன் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜுலூஸில் அஹீரி பஅத கிராஅத்தி தஷஹுதி, இது 11வது ருக்குன். 12வது ருக்குன் அத்தஸ்லீமத்துல் ஊலா. 13வது தர்தீபுல் அர்கான், மேலே சொல்லப்பட்டவைகளை வரிசை கிரமமாக செய்து முடித்தல். இது வந்து மனப்பாடமாக இருக்கணும். ஏன்னா தொழுகையினுடைய முக்கிய பகுதிகள் இதெல்லாம். இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆயிட்டாலும் தொழுகையே கூடாது, தொழுகையே நிறைவேறாமல் போய்விடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்தில் கவனம் செலுத்தலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தாலிஸ், மூன்றாவது அர்கானு ஸலாவில் மூன்றாவதாகிறது. அப்போ அல் அவ்வலு வஸ்ஸானி இரண்டும் முன்னாடி முந்தைய பாடத்தில் நம்ம படிச்சிட்டோம். மூன்றாவது ருக்குனாகிறது தக்பீரத்துல் இஹ்ராமி, இஹ்ராமுடைய தக்பீராக இருக்கும். இஹ்ராம் அப்படின்னு சொன்னோன்னா ஹராமாக்குதல் என்பது அதனுடைய பொருள். ஏன் இதற்கு தக்பீரத்துல் இஹ்ராமுன்னு பேர் வந்திருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு முந்தின பாடங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த தக்பீர் தஹரீமா, தக்பீர் தஹரீமா என்றும் இதற்கு சொல்லப்படும்.
தக்பீர் தஹரீமா தான் மூன்றாவது ருக்குன். வயதஅய்யனு ஃபீஹா அல்லாஹு அக்பர். அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை இதிலே குறிப்பாக ஆகும். யதஅய்யனு அப்படின்னா குறிப்பாகும். அதாவது அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை தான் இந்த தக்பீரத்துல் இஹ்ராம்ல பயன்படுத்தணும். அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை தவிர்த்து அர் ரஹ்மானு அக்பர் என்று சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது. இதே மாதிரி அல்லாஹு கபீர் என்று சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது. அதனால தான் முசன்னிப் அவர்கள் இங்கே அல்லாஹு அக்பர் என்ற இந்த வார்த்தை தான் இந்த தக்பீர் தஹரீமாவில் குறிப்பாக ஆகும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. ஃபலா தஸிஹு பிகைரி தாலிக, அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை அன்றி, அது அன்றி அப்படின்னு சொன்னா அல்லாஹு அக்பர் என்ற அந்த வார்த்தை அன்றி அந்த தக்பீர் தஹரீமா என்பது சரியாகாது. தக்பீரத்துல் இஹ்ராம் என்பது சரியாகாது. தக்பீரத்துல் இஹ்ராம் சரியாகலை அப்படின்னா தொழுகை சரியாகாது. ஃபலா தஸிஹு பிகைரி தாலிக லில் காதிரி அலைஹி, அந்த வார்த்தையை சொல்வதின் மீது சக்தி பெற்று இருப்பவனுக்கு அது அன்றி அது சரியாகாது, தொழுகை சரியாகாது, அந்த தக்பீர் தஹரீமா என்பது சரியாகாது. அப்ப ஒருவன் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை சொல்வதற்கு சக்தி பெறாதவனாக இருக்கிறான். நமக்கு ஈஸியாக வந்துடும், ஏன்னா நம்ம அதிகமாக அந்த வார்த்தை பயன்படுத்துறதுனால வந்துடும். இதே ஒருத்தர் வந்து அப்போதான் புதிதாக அவர் இஸ்லாத்தை ஏற்றவராக இருக்கிறார், அவர் அரபு பாஷையை முழுமையாக தெரியாதவராக இருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஒரு புதிய ஒரு வார்த்தையை வந்து உச்சரிக்கிறது ரொம்ப சிரமம். அப்போ அதற்கு தான் முசன்னிப் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒல் ஆஜிசு அன்ஹு, அதை விட்டும் இயலாதவனாகிறவன், அல்லாஹு அக்பர் என்று சொல்வதை விட்டும் இயலாதவனாகிறவன், யஅதி பிமா கதர அலைஹி, எதன் மீது அவன் சக்தி பெறுவானோ அந்த ஒன்றை கொண்டு வருவான். யஅதி பிமா கதர அலைஹி, எதன் மீது அவன் கொண்டு வருவதற்கு சக்தி பெறுவானோ அதை கொண்டு வருவான். அப்போ அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தைக்கு அந்த அரபு வார்த்தையை அப்படியே உச்சரிக்க தெரியல அப்படின்னு சொன்னோன்னா அந்த கருத்து அல்லாஹு அக்பர் என்பதனுடைய இந்த வார்த்தையினுடைய கருத்து என்ன? அல்லாஹு மிக பெரியவன் என்பது இதனுடைய நேரடி பொருள். வலவ் பிகைரில் அரபியத்தி, அரபி அல்லாததை கொண்டு இருந்தாலும் சரியே.
அரபி அல்லாத ஒன்றை கொண்டு இருந்தாலும், மாற்று பாஷையில் இருந்தாலும், வேறு மொழியாக இருந்தாலும் அவன் என்ன செய்வான், அந்த கருத்தை என்ன செய்யலாம், சொல்லலாம். இதற்கு அனுமதி இருக்கு. இது யாருக்கு அப்படின்னு சொன்னால் ஆஜிஸ், இயலாதவனுக்கு தான். எனவே இது வந்து நிர்பந்தத்துக்காக வேண்டி இதை நம்ம வந்து என்ன செய்ய முடியாது, ஒரு பொது சட்டமாக ஆக்கி தொழுகையில் அரபு அல்லாத வார்த்தைகளும் பயன்படுத்தலாம் அப்படின்னு புரிஞ்சிடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். ஹைர். வசுன்னத்து, அதே போல் முசன்னிப் அவர்கள் இங்கே இந்த தக்பீரத்துல் இஹ்ராமுக்கு பிறகு பேண வேண்டிய சுன்னத்தான விஷயங்களையும் இங்கேயே சொல்லித்தராங்க. வசுன்னத்து, இன்னும் சுன்னத்தாகிறது, அகிப ஹாதிஹி தக்பீரத்தி, இந்த தக்பீரத்துல் இஹ்ராமுக்கு பிறகு, அகிப அப்படின்னா அடுத்து, பிறகு, தக்பீர் தஹரீமா கட்டிய பிறகு, ஐ யக்ரஅ துஆ அல் இஃப்திதாஹி, இஃப்திதாஹுடைய துஆவை ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. இஃப்திதாஹுடைய துஆ அப்படின்னா துவக்கத்தினுடைய துஆ. இஃப்திதாஹ்னா தொடங்குதல் என்பது அதனுடைய பொருள். திறத்தல், தொடங்குதல், துவங்குதல் என்பது அதனுடைய பொருள். துவக்கத்தினுடைய துஆ, தொடக்கத்தின் துஆ என்னது? வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதீன் வருதுல்ல, அதை தான் இஃப்திதாஹ் என்று சொல்லப்படும். அந்த இஃப்திதாக ஓதுறது சுன்னத்தாக இருக்கிறது. இஃப்திதாஹ் ஓதிய பிறகு சும்ம யதஅவ்வது மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ரஜீமான அந்த ஷைத்தானிடமிருந்து, ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவான். தேடுவது யதஅவ்வத, சும்ம ஐ யக்ரஅ, யக்ரஅ அத்துஃபு, யதஅவ்வத பாதுகாப்பு தேடுவதும் சுன்னத். எதிலிருந்து? ஷைத்தானிர் ரஜீம், எரியப்பட்ட ஷைத்தான், விரட்டி அடிக்கப்பட்ட அந்த ஷைத்தானிடமிருந்து அல்லாஹுவை கொண்டு பாதுகாப்பு தேடுவதும் சுன்னத்தாக இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு இரண்டாவது, இது மூன்றாவது ருக்குன், தொழுகையில் உள்ள மூன்றாவது ஒரு ருக்குன் ஆகும். அடுத்து வாருங்கள், நாம் இப்பொழுது நான்காவது ருக்குனை படிக்கலாம். ஒர் ராபிஉ, நான்காவது ருக்குனாகிறது கிராஅத்துல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா ஓதுவதாக இருக்கும். பில் பஸ்மலதி, பிஸ்மில்லாஹுடன், பிஸ்மில்லாஹ் உடன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதும் அதில் உள்ள ஒரு ஆயத். ஃபி கியாமி குல்லி ரக்அத்தின், ஒவ்வொரு ரக்அத்தின் நிலையிலேயும், ஒவ்வொரு ரக்அத்தின் நிலையிலையும், கியாம்னா என்னது? நிலை, முன்னாடி படிச்சிருக்கோம். அதான் உங்களுக்கு வந்து இரண்டாவது ருக்குனாக சொல்லப்பட்டது. அப்போ ஒவ்வொரு ரக்அத்தின் நிலையிலையும் கிராத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது, ஃபாத்திஹா சூராவை ஓதுவது தொழுகையின் முக்கியமான ஒரு ருக்குனாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இப்போ கிராத்துல் ஃபாத்திஹா ஓதுறது ஒரு முக்கியமான தொழுகையின் ருக்குனாக இருக்கிறது என்று சொன்னால் மஸ்பூக்குடைய சட்டம் என்ன? மஸ்பூக்குனா தாமதமாக வந்து தொழுகையில் அந்த ஜமாத்தில் சேர்ந்து கொண்டவன். தாமதமாக தொழுகையில் வந்து சேர்ந்து கொள்பவன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு உதாரணமாக இமாம் மொத ரக்காத்தில் ருக்குவுக்கு போகிறார். இங்கே வந்து மெயினாக முக்கியமாக இந்த மஸ்பூக், ஏன்னா உங்களை அதாவது ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த விடுபட்ட அந்த ரக்காத்தை வந்து இமாம் சலாம் கொடுத்த பிறகு இவர் எந்திரிச்சு தொழுகுவார். அப்போ தொழுகும்போது அவர் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு வந்துடுவார். இப்போ வந்து என்ன அப்படின்னு சொன்னோன்னா இமாம் வந்து ருக்குவுக்கு போகிறாரு, இவர் வந்து என்ன செய்கிறாரு, இவரும் தக்பீர் தஹரீமா கட்டி ருக்குவுக்கு போயிடணும். அந்த இடத்துல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு இருந்தால் என்ன ஆயிரும்? இப்போ வந்து அதுக்குள்ளே இமாமு ருக்குவில் இருந்து எழுந்துருவார். அப்போ இதே மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறாங்க வல் மஸ்பூக்கு, மஸ்பூக் ஆகிறவன். மஸ்பூக் அப்படின்னு சொன்னா தாமதமாக வந்தவன், தொழுகையில் தாமதமாக சேர்ந்து கொண்டவன். யதஹம்மலுஹா அன்ஹு அல் இமாமு, அவனை தொட்டும். யதஹம்மலுஹா, அந்த ஹாவுடைய லமீர் வந்து கிராத்துல் ஃபாத்திஹா, அந்த கிராத்துல் ஃபாத்திஹா ஓதுதல் என்ற அந்த செயலை சுமந்து கொள்ளுவார். அன்ஹு அவனின் சார்பாக, இந்த மஸ்பூக்கின் சார்பாக, அல் இமாமு இமாம் ஆகிறவர், இமாம் சுமந்து கொள்வார், அதாவது இமாம் பொறுப்பேற்றுக் கொள்வார் அந்த இடத்துல மட்டும். மற்ற இதில் வந்து என்ன செய்ய மாட்டார், பொறுப்பேற்க மாட்டார். அப்போ தொழுகையில் ஒரு முக்ததி ஒரு இமாமை பின்பற்றி தொழுகிறான் அப்படின்னு சொன்னா அந்த முக்ததிக்கு கிராத்துல் ஃபாத்திஹா என்பது தனிப்பட்ட முறையில் அவர் மீது ருக்குனாக இருக்கிறது. இமாமுக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு அது ருக்குனாக ஆகும். ஹைர். அப்போ இந்த மஸ்பூக்குடைய விஷயத்துல மட்டும்தான் இங்கே வந்து ஒரு சிறிய விதிவிலக்கு. யதஹம்மலுஹா அன்ஹுல் இமாமு, அந்த கிராத்துல் ஃபாத்திஹாவை தொட்டும் அந்த இமாம் அந்த மஸ்பூக்கை தொட்டும் மஸ்பூக்கின் சார்பாக அந்த கிராத்துல் ஃபாத்திஹாவை இமாமாகிறவர் சுமந்து கொள்வார், பொறுப்பேற்றுக் கொள்வார். இன் கான அஹ்லன் லித்தஹம்முலி, சுமந்து கொள்வதற்கு அந்த இமாமாகிறவர் தகுதி உள்ளவராக இருந்தால், தகுதி பெற்று இருந்தால். தகுதி பெறமாட்டார் அப்படின்னு சொன்னா அதற்கு யார் பொறுப்பாக மாட்டார்? இமாம் பொறுப்பாக மாட்டார். மாறாக அந்த மஸ்பூக்கு தான் அதற்கு பொறுப்பு கிராத்துல் ஃபாத்திஹாவுக்கு. உதாரணமாக இதுக்கு வந்து ஒரு சூரத்தை நம்ம எடுக்கலாம். எப்படி அப்படின்னா, அதாவது இமாம் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு மஸ்பூக் வந்து சற்று மொத ரக்காத்திலே அவர் வந்து தாமதமாக தான் தொழுகையில் வந்து சேர்றார், அல்லது ஆரம்பத்திலே சேர்ந்தார், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் அப்படியே நேரத்தை கடத்திட்டார்.
அதை போல் இமாம் வந்து ருக்குவுக்கு போயிட்டாரு. இப்போ அவர் வந்து என்ன செய்கிறாரு? வஜ்ஜஹத்து ஓதி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி இப்போ இமாமுடைய ருக்குவை பிடிக்கிறதுக்காண்டி போகிறாரு. அதுக்குள்ளே இமாம் ருக்குவில் இருந்து எந்திரிச்சிட்டார். இமாம் என்ன ஆயிட்டார்? ருக்குவில் இருந்து எழுந்துட்டார் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ இதற்கு வந்து இந்த இடத்துல வந்து யார் பொறுப்பாக மாட்டா? இமாம் ஆகிறவர் இந்த கிராத்துல் ஃபாத்திஹாவுக்கு பொறுப்பாக ஆக மாட்டார். அதனால தான் இந்த கைத முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வராங்க. இன்கான அஹ்லன் லித்தஹம்முலி, அதை சுமந்து கொள்வதற்கு இமாம் தகுதியுள்ளவராக இருந்தால் அவர் பொறுப்பேற்றுக் கொள்வார். ஒயஜிபு தர்தீபுல் ஃபாத்திஹதி. சரி, இப்போ இங்கிருந்து என்ன சொல்றாங்கன்னா ஃபாத்திஹா சூராவை எப்படி ஓதணுங்கிற அந்த விதி சட்டங்களை சொல்றாங்க. ஒயஜிபு தர்தீபுல் ஃபாத்திஹதி, ஃபாத்திஹா சூராவை வரிசை கிரமமாக ஓதுவது வாஜிபாகும். ஒ முவாலாத்துஹா, அதே போல அதை தொடர்படியாக ஓதுவதும் வாஜிபாகும். வ தஜ்வீது ஹுரூஃபிஹா, அதே போல அந்த ஃபாத்திஹா சூராவுடைய எழுத்துக்களை தஜ்வீது முறைப்படி ஓதுவதும் வாஜிபாகும். தஜ்வீது என்றால் இந்த இடத்துல தஜ்வீது சட்டங்களை பேணி, இதுதான் அசல் பொருள் கொள்ளணும். சிறந்த முறையில் தரமிக்கதாக அந்த ஃபாத்திஹா சூராவை ஓதணும் என்று நம்ம அர்த்தம் வைக்கலாம். தரமிக்கதாக சரியான முறையில். ஒ முராஆத்து தஸ்தீதாத்திஹா அல் அர்பஅ அஷரத, 14 ஷத்தாக்களை கவனத்தில் கொண்டு ஓதுவது வாஜிப். கவனத்தில் கொள்வது. ஓ முராஆத்து தஸ்தீதாத்திஹா அல் அர்பஅ அஷரத, 14, அதனுடைய 14 ஷத்தாக்கள், தஸ்தீதாத் அப்படின்னா ஷத்தாக்கள், 14 ஷத்தாக்களை கவனம் செலுத்துவதும் வாஜிபாகும். சூரத்துல் ஃபாத்திஹாவில் மொத்தம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதிலிருந்து கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் என்பது முடிய 14 ஷத்தாக்கள் அதில் இடம் பெறுகிறது. அப்போ அதையெல்லாம் என்ன செய்யணும்? கவனம் செலுத்தணும், கவனம் செலுத்தி ஓதணும். ஒமன் அஜஸ அனில் ஃபாத்திஹதி, ஃபாத்திஹாவை விட்டும் எவன் இயலாதவனாக ஆகிவிட்டானோ, கரஅ பதுலஹா சபஅ ஆயாத்தின் மினல் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து 7 வசனங்களை அதற்கு பகரமாக ஓதுவான். சூரத்துல் ஃபாத்திஹால மொத்தம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதுடன் சேர்த்து 7 ஆயத்துகள். அப்போ இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியாதவருக்கு தான் இந்த சட்டம். தெரியலை அப்படின்னு சொன்னா அதற்கு பகரமாக குர்ஆன்ல இருந்து 7 வசனங்களை எடுத்து ஓதுவார். ஃபைன் அஜஸ அனில் குர்ஆனி, குர்ஆனிலிருந்து அவர் வசனங்களை எடுத்து ஓதுவதற்கும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டார். எதுவுமே தெரிய மாட்டார், குர்ஆன்ல இருந்து எதுவுமே அவருக்கு தெரியலை அப்படின்னு சொன்னா அதா பி சபஅதி அன்வாஇன் மின திக்ரி, திக்ரில் இருந்து 7 வகையான திக்ருகளை கொண்டு வருவான். அதற்கு பகரமாக என்ன செய்யணும்? திக்ருகளில் இருந்து 7 திக்ருகள், 7 திக்ருகளை அவர் என்ன செய்யணும்? அந்த இடத்துல வந்து சொல்லணும். ஃபைன் அஜஸ அனி திக்ரி, திக்ரு செய்கிறதை விட்டும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டார். எந்த திக்ருமே தெரியல. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், ஹஸ்புன் அல்லாஹ், இதே மாதிரி ஒரு 7 திக்ருகளை அவர் எடுத்து சொல்லணும். அதுவும் சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னால் வகஃப சாக்கித்தன் பி கத்ரிஹா, அந்த 7 ஆயத்துகள் ஓதுகின்ற அளவுக்கு எவ்வளவு நேரம் எடுக்குமோ அந்த அளவுக்கு அவர் என்ன செய்யணும்? அமைதியாக நிற்க வேண்டும். வகஃப சாக்கித்தன், மௌனமான நிலையிலே அவர் நிற்பார். பி கத்ரிஹா, அதனுடைய அளவுக்கு, அந்த 7 ஆயத்தின் அளவிற்கு அவர் மௌனமாக நிற்பார். வலா யதரஜ்ஜமு அன்ஹா, அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய மொழிபெயர்ப்பு அவர் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அதற்கு பகரமாக மொழிபெயர்ப்பு செய்ய மாட்டார். இந்த 7 ஆயத்துகளுக்கான மொழிபெயர்ப்பு தன்னுடைய பாஷையில் மொழிபெயர்ப்பு அவர் சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது. வசுன்னத்து ஐ யக்ரஅ சூரத்தன், இங்கே வரைக்கும் உங்களுக்கு கிராத்துல் ஃபாத்திஹாவுடைய பருதுகளை பற்றி விளக்கிட்டாங்க. அதற்கு பிறகு பேண வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் என்ன? ஐ யக்ரஅ சூரத்தன், ஒரு சூறாவை ஓதுவதும் சுன்னத்தாகும். அவ் ஷைஅம் மினல் குர்ஆனி பஅதல் ஃபாத்திஹதி, அல்லது ஃபாத்திஹா சூரா ஓதியதற்கு பிறகு குர்ஆன்ல இருந்து கொஞ்சத்தை ஓதுவது. ஃபீ குல்லி ரக்அத்தின் மினஸ் ஸலாத்தி சுனாஇய்யா, சுனாஇய்யா அப்படின்னு சொன்னா இரட்டையாக வரக்கூடிய தொழுகையிலிருந்தும், இரண்டு இரண்டு ரக்காத்தாக வரும்ல தொழுகை, எந்த தொழுகைக்கு 2 ரக்காத்துகள் இருக்கிறதோ அந்த தொழுகை. உதாரணமாக சுபஹ தொழுகை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்போ 2 ரக்காத்துலையுமே என்ன செய்யணும்? ஒவ்வொரு ரக்காயத்திலையும் ஃபாத்திஹா சூறாவுக்கு பிறகு ஒரு சூறா ஓதுவது அல்லது குர்ஆன்ல இருந்து கொஞ்சத்தை ஓதுவது சுன்னத்தாகும். இதற்கு துணை சூறா என்று சொல்லுவாங்க நம்முடைய வழக்கில். ஒஃபிர் ரக்காத்தைனில் உவலத்தைனி ஃபகத் மினஸ்ஸுலாசிய்யதி ஒரு ருபாஇய்யதி, மும்மூன்றான தொழுகையிலிருந்தும், உதாரணமாக மக்ரிப் தொழுகை, ருபாயியா நன்னான்கான தொழுகையிலிருந்தும், உதாரணமாக லுஹர், அசர், இஷா, இது நன்னான்கான தொழுகைகள், ரக்காயத்துகள் உள்ள தொழுகை. அப்போ அவைகளில் முந்திய 2 ரக்காயத்தில் மட்டும், அர் ரக்காயத்தைனில் ஓலத்தை ஃபகத் அப்படின்னா முந்திய 2 ரக்காயத்துகளில் மட்டும் சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பிறகு குர்ஆனிலிருந்து கொஞ்சத்தையோ அல்லது ஏதாவது ஒரு சூறாவை ஓதுறது சுன்னத்தாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் ஐந்தாவது ருக்குனான ருக்கு அர் ருக்கு மக்ரூனம் பித்துமானீனா என்பதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.